குரு பரம்பரைக்கு வணக்கம் நேயர்களே. நமது sakthi peedam வாயிலாக ஒரு புதிய ஜோதிட ஆய்வு ஆய்வுப்பதிவோடு உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. இன்னைக்கு நம்ம விருச்சிக ராசி மற்றும் லக்ன நேயர்களுக்கான சனி பெயர்ச்சிக்கு முந்தைய நூறு நாட்கள் எப்படி இருக்க போகுதுன்ற ஒரு சுருக்கமான ஆராய்ச்சி பதிவை பார்க்க போகிறோம். இந்த நூறு நாள் வீடியோ ரொம்ப முக்கியம். காரணம் என்னன்னா, சனி பெயர்ச்சி பற்றி ஒரு முழு வீடியோ போட்டிருக்கோம், அது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், ஆல்ரெடி வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம் நம்ம. ஆனால் சனி பெயர்ச்சிக்கு முன்னாடி ஒரு நூறு நாள், அதாவது இந்த சனி பெயர்ச்சி மார்ச் மாதம் முப்பது நடக்குது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. இப்போ நம்ம ஜனவரி முதல் வாரத்தில் இருக்கோம்னு வச்சுக்கோங்க. இப்போ இந்த ஜனவரி முதல் வாரத்துலேருந்து மார்ச் வரைக்கும், அதாவது க டிசம்பர்லேயே ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அந்த நூறு நாள் கேப் எப்பயுமே சனி வந்து மிக மிக மெதுவாக நகரக்கூடிய கிரகம். அவர் என்ன ஆவார்னா, கடைசி ஒரு ராசியில முடிந்து அடுத்த ராசிக்கு போறதுக்கு முன்னாடி ஒரு நூறு நாள் இரண்டு ராசிக்கும் நடுப்பட்ட அந்த இதுக்கும் இல்லாம அதுக்கும் இல்லாத நடுவில் இருப்பார். அந்த பீரியட் தான் அந்த நூறு நாள்னு சொல்றது. அந்த நூறு நாள் பல திடீர் மாற்றங்கள், எதிர்பாராத சந்தர்ப்பங்கள், புதிய நிகழ்வுகள் ஏற்படும் எல்லா ராசிக்கும். ஒவ்வொரு ராசிக்கும் அது அந்தந்த வீட்டுக்கு தகுந்த மாதிரி மாறும். அதுல விருச்சிக ராசி லக்னக்காரங்களுக்கு இந்த சனியினுடைய மாற்றம் இந்த நூறு நாள் என்ன மாதிரி பலன்களை தருதுன்றதை பார்ப்போம். முதல்ல சனி உங்களுக்கு இதுக்கு முன்னாடி கண்டக சனியாக இருந்தார். நான்காம் வீட்டிற்கு அதிபதியாக இருந்ததுனால கண்டக சனியாகவே சனி இருந்தாலும் சில நல்ல விஷயங்களை செஞ்சாரு, சில ஆஹ் சங்கடமான விஷயங்களை செய்தார். உதாரணத்துக்கு ஆரோக்கியம். விருச்சிக ராசி லக்னக்காரங்களுக்கு ஆரோக்கியத்துல சில பல தொல்லைகளை கொடுத்தாரு. நிறைய பேர் சின்னதாக அடிபட்டது, டாக்டர்கிட்ட செக்கப் போனது, சின்னதாக ஒரு அறுவை சிகிச்சை, இந்த மாதிரியான பிரச்சனைகளை அனுபவிச்சிங்க. எப்போ? கடந்த ரெண்டு வருஷம் தொழில் மற்ற விஷயங்கள் ஓரளவுக்கு நல்லா போனாலும் மனக்குழப்பங்கள் இருந்துகிட்டு இருந்தது. அம்மாவினுடைய ஆரோக்கியம் அதுல வந்து சில பிரச்சனைகள் இருந்தது. தாய் வழி உறவுகளோட, அம்மாவோட அக்கா, அம்மாவோட சொந்தங்கள், இப்போ அதாவது தாய் மாமா, இந்த மாதிரி தாய் வழி சொந்தங்கள் அவங்களோட சில கருத்து வேறுபாடுகளும் சில நேரங்களில் மனஸ்தாபங்களும் ஏற்பட்டு இருந்தது. கடந்த இரண்டு வருடங்களாக கல்வியிலுமே சில மந்தகதியை விருச்சிக ராசி லக்ன நேயர்கள் கொஞ்சம் ஃபீல் பண்ணியிருப்பீங்க. அதே மாதிரி வீடு வாங்குறது, விற்கிறது, வண்டி வாகனங்கள், இந்த விஷயங்கள்லையுமே வந்துட்டு சில எதிர்பாராத தடைகள், தடங்கள், முடக்கங்கள் இதெல்லாம் வந்து கடந்த காலங்களில் சனியுடைய தாக்கத்தினால் ஏற்பட்டுச்சு. தொழிலில் சில எதிர்பாராத சங்கடமான சூழ்நிலைகளை, தொழில வளர்ச்சியும் இருந்தது, வளர்ச்சியும் வேலையிலையும் தொழிலையும் இருந்தது. சில எதிர்பாராத சம்பவங்களும் நடந்துச்சு, சில அசௌகரியங்களும் இருந்துச்சு. இதெல்லாமே கடந்த காலங்கள்ல. இப்போ இந்த நூறு நாள் ஐந்தாம் வீட்டுக்கு சனி போறாரு. ஐந்தாம் என்றது குழந்தைகள், பூர்வீக சொத்து, குலதெய்வம், முன்னோர் கடன்கள், உயர்கல்வி, யூக அடிப்படையிலான தொழில், இந்த ஷேர் மார்க்கெட், கிரிப்டோ, இந்த மாதிரி ட்ரேடிங், ஃபாரெக்ஸ், பொருளாதார ஆலோசனை கொடுக்கறது, இன்சூரன்ஸ், இந்த மாதிரி இன்சூரன்ஸ் கூட கிடையாது, இன்சூரன்ஸ் அட்வைசிங், இன்சூரன்ஸை வாங்க வைக்கிறது, இந்த மாதிரி துறைகள்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் வந்துட்டு இந்த ஐந்தாம் இடம். அப்போ இந்த மாதிரி துறைகள்ல எல்லாம் நீங்க வந்துட்டு ஏதாவது ஒரு வகையில தொழில் அல்லது ஏதாவது ஒரு வகையில உங்களுக்கு அதிக இன்வால்மெண்ட் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்ப இந்த நூறு நாள்ல இந்த சனி என்ன பண்ணுவாருன்னா இது எல்லாத்தையுமே தூக்கி விடுவார். டக்கு டக்கு டக்குன்னு ஏதாவது வேலை நடக்கும், பாசிட்டிவான மாற்றங்கள், இடமாற்றம், தொழிலில் புது ஆஃபரு, புது முயற்சி, வேலையை விட்டுட்டு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்றது, இந்த மாதிரியான அனுபவங்கள்லாம் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி ஐந்தாம் இடம் குழந்தைகள், புத்திரஸ்தானம். இந்த ஐந்தாம் இடத்துக்கு இந்த சனி பகவான் பெயர்ச்சி ஆகிற ஆய் ஆகிறக்கூடிய அந்த ஒரு நூறு நாள், அந்த நூறு நாள் பிள்ளை பாக்கியம் இல்லாமல் கஷ்டப்படக்கூடிய தம்பதிகள், அப்புறம் நீண்ட நாள் மூணு நாலு வருஷமா குழந்தை இல்லை கல்யாணம் ஆகி அப்படின்னா அந்த தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் டக்குன்னு திடீர்னு எதிர்பார்க்காம இந்த நூறு நாள்ல வந்து, அல்லது சில நேரங்கள்ல அதுக்கான ஏதாவது ஒரு ட்ரீட்மெண்ட் இது வரைக்கும் வேணாம்னு முடிவு எடுத்திருந்தீங்க, டக்குன்னு இந்த ட்ரீட்மெண்ட்டுக்கு போகலாம், பரவாயில்ல இதுக்கு மேலே வெயிட், அந்த மாதிரி ஒரு ஐடியா கூட வரலாம். உங்களுக்கு சொல்றது புரியுதுங்களா? ஸோ இது ரெண்டுல ஏதாவது ஒன்று கண்டிப்பாக உங்களுக்கு ஏற்படும். இந்த நூறு நாள் உயர்கல்வி, வேலை, சொந்த தொழில், யூக வர்த்தகம், பூர்வீக சொத்து, பூர்வீக சொத்தை வாங்குறா, அதாவது நீங்கள் உங்களுக்கு சொத்து பிரிஞ்சு வர்றதா இருந்தாலும் சரி, அல்லது வாங்க போறீங்களா இருந்தாலும் சரி, சொத்து லைக் சொந்தத்துக்குள்ளேயே நீங்கள் காசு கொடுத்துட்டு உங்களுக்கு அந்த உங்க பாகம் இல்லை, ஆனால் அதையும் சேர்த்து வாங்குறீங்க, இந்த மாதிரி விஷயங்கள் இதெல்லாம் நீங்கள் செய்யலாம். புதுசாக வேலைக்கு அப்ளை பண்ணலாம், ரிசர்ச் பண்ணலாம், உயர்கல்வி படிக்கிறதுக்கான அப்ளிகேஷன் போடலாம், நல்ல சீட் கிடைக்கும். அதே மாதிரி காதல், ஆ ஐந்தாம் இடம் காதல், காதல் சார்ந்த விஷயங்கள்ல பாசிட்டிவான முன்னேற்றங்கள். ரொம்ப நாளாக வந்துட்டு காதலுக்கு ஒத்துக்கலை அப்படின்றது திடீர்னு ஒத்துக்கிறது, இந்த மாதிரியான சம்பவங்கள்லாம் உங்களுக்கு நடைபெற வாய்ப்புள்ளது. ஸோ இதெல்லாம் வந்துட்டு ஒரு ஒரு ஏரியா தான், முழுக்க முழுக்க இது மட்டும்தான் நடக்கணும் அவசியம் இல்லை. நிறைய அதிரடி மாற்றங்கள் நடக்கலாம். குலதெய்வம் தெரியாதவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் குலதெய்வம் தெரிஞ்சிடும். அல்லது குலதெய்வ வழிபாடு செய்யாமல் இருந்தவங்களுக்கு திடீர்னு ஏதாவது ஒரு வகையில குலதெய்வ வழிபாடு செய்யறதுக்கு ஒரு ஒரு வாய்ப்பு ஏற்படும். இதுதான் குலதெய்வம், போய் பண்ணிட்டு வாங்க அப்படின்னு யாரோ ஒருத்தவங்க சொல்ற மாதிரி சித்தர்கள், ஞானிகள், ரிஷிகள் வழிபாடு உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? அந்த அந்த வழிபாடு கிடைக்கிறத விட அவங்க வழிகாட்டுதலும் கிடைக்கும், அதுதான் முக்கியம். ஆரோக்கியத்துல திடீர் முன்னேற்றம் கிடைக்கும். ஏதாவது அடிக்கடி பட்டு அதுக்காக நீங்க இது பண்ணிட்டு இருந்தீங்க, கொஞ்சம் ரிக்கவர் ஆயிட்டு இருக்கீங்கன்னா அந்த ரிக்கவரி கொஞ்சம் அதிகமா வேகமா நடக்கும்.
குணமாகக்கூடிய அந்த தன்மை சற்று வேகமாக கிடைக்கும். தன்னலம் இல்லாமல் நீங்க செய்யக்கூடிய எல்லா நல்ல விஷயங்களுக்கும் நற்பலன்கள் ஏற்படும். தானம் பண்றீங்கன்னு வச்சுங்களேன், இந்த டைம்ல இந்த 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 நூறு நாள் டைம்ல நீங்க தானம் கொடுக்குறீங்க, ஒரு தானம், அந்த தானத்துக்கு பல மடங்கு உங்க முன்னோர்கள் ஆசீர்வதிப்பாங்க. ஏன்னா சனி ஐந்தாம் இடத்துக்கு போகும்போது முன்னோர்களுடைய அந்த கடன் அப்படின்றது ஆக்டிவேட் ஆகும். அப்ப அவர்களுக்கு அவர்களை மனசுல வச்சு நீங்க செய்யற ஒவ்வொரு தானமும் தர்மமும் அவர்கள் அவர்களுக்கு புண்ணியத்தை சேர்க்கும், அவர்களுடைய ஆசீர்வாதத்தை உங்களுக்கு கொண்டு வரும். ஸோ தாராளமா அதை செய்யுங்க. ஆனா எனக்கு எங்க முன்னோர்கள் ஆசீர்வாதம் பண்ணுவாங்க, அதுக்காக நான் இதை செய்யறேன்னு செய்யாதீங்க, அது தப்பு, அது சரி வராது. ஸோ இதுதான் நீங்க தெரிஞ்சுக்க வேண்டிய சில அம்சங்கள். அப்போ இந்த நூறு நாள் பல மாற்றங்கள் நடந்தாலும் நான் சொன்ன இந்த மாற்றங்கள் கொஞ்சம் அதிகமாக முக்கிய முக்கியத்துவம் பெறுது. ஏன்னா இதெல்லாம் தான் முக்கியமான காரகத்துவங்கள். வாட்ச் பண்ணுங்க எப்படி இருக்குன்னு. வாட்ச் பண்ணிட்டு உங்களுக்கு என்னெல்லாம் நான் சொன்ன விஷயங்கள்ல ஸ்ட்ரைக் ஆச்சோ, நடக்கிற மாதிரி இருக்கு, நடக்குது அப்படின்னாலும் அதை நீங்க எழுதுங்க கமெண்ட்ல, சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு வேற ஏதாவது சந்தேகங்கள் இந்த நூறு நாட்கள் பற்றி இருந்ததுனாலும் அதை நீங்க எனக்கு கமெண்ட்ஸ்லேயே போடுங்க, நான் பதில் சொல்றேன். தயவு செய்து தனிப்பட்ட ஜாதக, இப்போ எனக்கு இந்த நட்சத்திரம், இந்த ராசி, இது டேட் ஆஃப் பர்த், எனக்கு பலன் சொல்லுங்க அப்படின்ற மாதிரி தயவு செஞ்சு கேட்காதீங்க. ஏன்னா அதுக்கு அந்த அந்த கமெண்ட்ஸ்ல எழுதுற அளவுக்குலாம் நமக்கு டைம் இல்லை, அது அந்த அளவுக்கு ஸ்பேஸும் கிடையாது கமெண்ட் பாக்ஸ்ல. ஸோ தனிப்பட்ட ஜாதக கேள்விகளை உங்க ஜாதகத்தை கொடுத்து தனியாக கேட்டுக்குங்க. அதுக்கு நம்பர் பாருங்க, ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு ஜாதகம் கையில் இல்லைன்னா கமெண்ட்ஸில் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல ஒரு லிங்க் இருக்கும், sakthi peedam டாட் காம்னு, அது நம்மளுடைய வெப்சைட் லிங்க். அங்கே போய் உங்கள் பிறந்த தேதியும் போன்ற சம்பவங்கள் நீங்கள் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஜாதகம் பிரிண்ட் அவுட் பிடிஎஃபாக உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் அதை பயன்படுத்திக்கலாம். இந்த பதிவு பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்கள் உறவினர்களோட ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பராய ஜோதிடன் ஜாமக்கோல் வித்தகன் ஹரிசுதன். நன்றி நேயர்களே, வணக்கம்.